அனைவருக்கும் வணக்கம். சோகத்தில் தமிழ் திரையுலகம். சற்று முன்பு வெளியான அதிர்ச்சியான செய்தி. மறைந்தவரின் ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களோட இரங்கலை தெரிவிங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். சிம்பு நடிப்பில் கடந்த 2008ஆம் ஆண்டு வெளிவந்த சிலம்பாட்டம் படம் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானவர் தான் நடிகையான சானா கான். அதற்கு பிறகு தம்பிக்கு எந்த ஊரு, பயணம், ஆயிரம் விளக்கு உள்ளிட்ட சில படங்களிலும் நடித்தார். இந்தி, தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளிலும் சில படங்களிலும் அவர் நடித்திருக்கிறார். இவர் கடந்த 2020ஆம் ஆண்டு பாப்டி ஆனல் என்பவரை திருமணம் செய்தும் கொண்டார். திருமணத்துக்கு பிறகு சினிமாவில் நடிப்பதையே விட்டுவிட்டு சானா கான் தனது கணவருடன் சேர்ந்து பிசினஸை கவனித்து வந்தார். சமீபத்தில் அவர் கர்ப்பமாக இருப்பதாகவும் அறிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் திடீரென சானா கானின் தாயாரான சபிதா உடல்நலக்குறைவால் நேற்று காலமானார். இந்த செய்தியை அவர் தனது இன்ஸ்டாகிராம் பதிவின் மூலம் உறுதி செய்தார். தனது தாயாருக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் எனவும் கேட்டுக்கொண்டார். அவரது உடலானது நேற்று நல்லடக்கமும் செய்யப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களாக உடல்நலக்குறைவினால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று அவர் மரணமடைந்திருக்கிறார். சமீப காலமாக சானா கான் தனது தாயாருடன் எடுத்த புகைப்படங்கள், வீடியோக்கள் மற்றும் நினைவுகளை அடிக்கடி சமூக ஊடகங்களில் பகிர்ந்து வந்தார். கடந்த 2023ஆம் ஆண்டில் தனது தாயார் சானா கானின் சூலேஷை கட்டித்தரும் வீடியோவை பகிர்ந்து தாயின் அன்பை விட உண்மையானதும் தன்னலமற்றதும் எதுவும் இல்லை என்று அதில் குறிப்பிட்டும் இருந்தார். அவரது மறைவுக்கு தற்போது திரை பிரபலங்களும் பலரும் இரங்கலை தெரிவித்து வருகிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இரங்கல் தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய இரங்கலை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.